ஆண்டவர் இரட்சகருமாகிய Jesus வின் இனிதான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் கிருபையாய் இந்த மாதத்தின் கடைசி நாளை பார்க்க கொடுத்திருக்கிறார். இந்த மாதம் வேகமாய் போனது போலதான் தெரிகிறது. ஏன் ஜனவரி இப்பொழுதுதான் வந்தது போல இருந்தது. வருடத்தின் பாதி நாட்கள் முடிந்து விட்டது. இதனால் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது இந்த கடந்து வந்த பாதைகளை சற்று நாம் திரும்பி பார்ப்பது அவசியமாக இருக்கிறது. நம்மளே சற்று சோதித்து பார்ப்போம் என்று சொன்னால் ஆண்டவர் நமக்கு எல்லாவற்றிலும் முன்மாதிரி வைத்து போயிருக்கிறார். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எப்படி நடக்க வேண்டும், எப்படி நடக்கக்கூடாது, எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி கூட கற்றுக் கொடுத்திருக்கிறார், வாழ்ந்து காண்பித்திருக்கிறார். ஆனால் கடந்த நாட்கள் நாம் அதையெல்லாம் பின்பற்றி இருக்கிறோம். அந்த 6 மாதம் சற்று திரும்பி பார்த்து நம்முடைய வாழ்க்கையில செய்த காரியங்கள் நமக்கு திருப்தி கொடுக்கிறதா? ஆண்டவரை எவ்வளவு பிரியப்படுத்தினோம், ஆண்டவருக்காக எவ்வளவு செய்தோம், எவ்வளவு பேருக்கு நன்மை செய்தோம், ஆண்டவருடைய எவ்வளவு நன்மைகள் நாம் பெற்றிருக்கிறோம், அதற்கு கைமாறாக நம்ம என்ன செய்தோம் யோசித்து பார்த்தால் எல்லாமே குறைவாகத்தான் இருக்கும். இயேசு ஆனால் முன்மாதிரி வைத்து போகிறார். அவரை பின்பற்றும்படியா, அப்படி அடிச்சுவடுகளை பின்பற்றும்படியா. எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு மனிதனை பின்பற்ற முடியாது, ஏனென்றால் குறைவு இருக்கும். எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு மனிதனை கடைசி வரை நடத்தவும் முடியாது. ஆனால் இயேசு அப்படி அல்ல. 33.5 ஆண்டுகள் மாம்சத்திலே வெளிப்பட்டு பூமியிலே இருந்தார். எதை பிரசங்கித்தாரோ அதை அவர் கை கொண்டு வந்தார். எதிலுமே அவர் கான்ட்ரவர்சி, அதாவது மாறுபாடான காரியம் இருக்கவே இருக்காது. மன்னிக்க வேண்டுமென்றால் அவர் மன்னித்து காண்பித்தார். கீழ்ப்படிய வேண்டும் என்று சொன்னால் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து காண்பித்தார். உண்மையா இருக்க வேண்டாம் உண்மையாகவே இருந்தார். எல்லாவற்றையும் எடுத்து பார்த்தோமானால் ஆச்சரியமாக இருக்கும். நமக்கு முன்மாதிரி வைத்திருக்கிறார். அவரைத்தான் நாம் பின்பற்ற வேண்டுமாம். இன்றைக்கு நாம் என்ன பண்ணுகிறோம்? அதை விட்டுவிட்டு மற்ற காரியங்களை பின்பற்றுகிறோம், உலகத்தை பின்பற்றுகிறோம், உலகத்தில் உள்ளவைகளையும் உள்ளவர்களையும் பின்பற்றுகிறோம். அங்குதான் வீழ்ச்சி ஏற்படுகிறது. ஒரு முறை ஒரு தாய் நண்டு வந்து தன்னுடைய குட்டி நண்டுகிட்டெல்லாம் கோபப்பட்டுச்சான். என்ன எல்லாமே ஒழுங்கா நடக்க மாட்டேங்க, ஒரு பக்கவாட்டில் நடக்கிறீங்க, கோணலா நடக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் அறிவுங்கிறதே கிடையாதா, சரியா நேரா நடக்க மாட்டீங்களான்னு சொல்லி ரொம்ப திட்டுச்சுதான். அப்போ ஒரு குட்டி நண்டு சொல்லிச்சான், மம்மி எனக்கு நடக்க தெரியல, நீங்க கொஞ்சம் கற்றுக் கொடுங்களேன். நீங்க கற்றுக் கொடுத்தா நாங்க அதே மாதிரி நேரா நடக்கிறோம், நீங்க கைட் பண்ணீங்கன்னா நாங்க அதை ஃபாலோ பண்ண ரெடியா இருக்கும்போது, சரி சரி நீ பாருங்க எல்லாரும் நான் கற்றுக் கொடுக்குற மாதிரி நீங்க இது பண்ணணும்னு சொல்லிட்டு அது நடக்க ஆரம்பிச்சுதான். ஆனா அந்த தாய் நன்றால நடக்க முடியல, பக்கவாட்டுல தான் அது போகுது. நண்டு பாதை பாத்தீங்கன்னா கொஞ்சம் கோணலாக தான் இருக்கும், அப்படி கிராஸ்ல தான் போகும், ஸ்ட்ரைட்டா போகாது அது. அப்போ பார்க்கும்போது அது நடக்கும்பொழுது அந்த தாய் நண்டுக்கே புரிஞ்சுதான், ஐயோ நம்மளே இப்படி பக்கவாட்டுல தான் நடக்கிறோம், நேரம் நடக்க முடியலையே, அப்ப நம்ம கிட்ட இருந்து தான் நம்ம பிள்ளைகள் கத்துக்கிடுச்சது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிச்சுதான், குற்றம் சாட்டுறதை நிறுத்திடுச்சுதான். யோசித்து பாருங்க, முன்மாதிரியா இருக்கிற நாம் முன்மாதிரியா இருக்கிறோமா?
இல்லாவிட்டால் எப்படி நம்முடைய பிள்ளைகள் நம்மை பின்பற்ற முடியும்? எப்படி நமக்கு நேர்வழியை காண்பிக்க முடியும்? எப்படி இது உண்மை இது பொய் என்பதை வித்தியாசப்படுத்த முடியும்? இன்னைக்கு சற்று யோசித்து பார்ப்போம். 6 மாதங்கள் ஓடிடுச்சு. எஞ்சிய 6 மாதங்கள் நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. Jesus வை முன்பாக வைப்போம். அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுவோம். அவரை சார்ந்து கொள்வோம். அவர் தான் சொன்னார், தைரியமா ஃபாலோ மீ, என்னை பின்பற்றி வான்னு சொன்னாரு. எந்த ஒரு மனிதனும் எந்த ஒருத்தட்டும் இந்த சவால் விட முடியாது. இயேசு அதை செய்து காண்பித்தார். நம்மை முழுவதும் அர்ப்பணித்து கடந்த மாதங்கள் எல்லாம் பாதுகாத்தாரு, கூட இருந்தாரு, துணை நின்றாரு. நன்றி சொல்லி வரப்போகிற நாட்கள் நாங்கள் உம்மை பின்பற்ற விரும்புகிறோம், உம்மை சார்ந்து கொள்ள விரும்புகிறோம். அவருடைய அடிச்சுவடுகளை விட்டு விலகாமல் அதிலே நாம் பின்பற்றுவோம் என்று சொன்னால் முடிவு பரலோக ராஜ்யத்தில் பேது கொண்டு விடும். அதை செய்வோமா? ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, நாட்களும் காலங்களும் வேகமாய் போய் கொண்டிருந்த காலகட்டத்துல இரிமட்டுமாய் கிருபை கொடுத்த 6 மாதங்களை தாண்ட வைக்கிறீங்க பாக்கா, ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூடப்பா உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றும்படி நீர் விரும்புகிறீர், அழைத்திருக்கிறீரப்பா. எங்களுக்காக முன்மாதிரியாக வாழ்ந்து எல்லாவற்றையும் நீங்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கீங்க. அதற்காக ஸ்தோத்திரத்தை பின்பற்றக்கூடிய கிருபை உண்டாகட்டும், ஞானம் உண்டாகட்டும், நடத்தல் உண்டாகட்டும். நீர்தான் எங்களுக்கு எல்லாம்ப்பா. நாங்கள் உண்மைதான் முன்பாக வைத்திருக்கிறோம், உம்மை பின்பற்ற விரும்புகிறோம். உதவி செய்யும். செய்வதற்காய் நன்றி, நடத்துவதற்காய் ஸ்தோத்திரம். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறேன். Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். Jesus வை பிடித்துக் கொள்வோம், அவரை பின்பற்றுவோம். எல்லாவற்றையும் நமக்கு நேராக மாற்றிக் கொடுப்பார், நன்மையாக மாற்றிக் கொடுப்பார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டும் நாளை தினம் சந்திப்போம்.